Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ண பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, மனை ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே நான் உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே அன்பான குணம் இருக்குன்னா யாருன்னா அந்த கடகராசி என்பதுதான். குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமந்து பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள்.
ஏன்னா இது காலபுருஷனுக்கு நான்காவது ராசி தாங்க அந்த கடகம். அப்ப நாலுனா என்ன? தாய் தானே நாலாம் பாவங்கிறது. வீடு, இடம், பூமி, தாய், இது எல்லாமே இவங்களுக்குள் இவங்க எல்லாத்தையுமே சுமந்து பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்து எடுத்துக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். இரக்கமான குணம் உள்ள நபர்கள் கடகராசி அன்பர்கள். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். இதுலயுமே விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். இதுலயுமே அன்பாலதான் உங்களை ஜெயிக்க முடியும். அன்பு இல்லாம நீங்க இவங்க கிட்டே போக முடியாது கடகராசி என்பர்கள்ட்ட. அன்பை வைங்க, நல்ல ஒரு பாசத்தை காட்டுவாங்க கடகராசி என்பது. தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் யாருங்க? கடகராசி தாங்க. தன்மான மதிப்பு முறையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒழுக்கமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்? கடகராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள் கடகம். கடக லக்னமா சரி, கடக ராசியானாலும் சரி, இவங்க இவங்களை யார் எது பேசாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. நீ என்ன வேணா பேசிட்டு போ, என் விஷயத்த நான் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவருடைய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்போர்ட் பண்றாங்க. நிறைய சப்ஸ்கிரைபரும் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. கடகராசி என்பது நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். எங்களுடைய சேனலுடைய நோக்கமே தான் நம்முடைய இறை சிந்தனை. குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வரணும். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் என்ன பண்றாங்க, அந்த வாழ்நாள் பலன்லாம் ஃபுல்லா எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரு பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கு சுக்கிரன் யோகாராவும் வருவாரு, பாபரான்னு வருவாரு, பாவகிரகமா வரும். அப்ப இருக்கிற இடத்தை பொறுத்தா, சுக்கிரன் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதையும் தாண்டி தசா புத்தி உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீ இந்த பையனுக்கு படிப்பு கல்வி வரும், இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணத்தை பண்ணுங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழிலை பண்ணுங்க, எதை சொல்லுவாங்க, அந்த திசா புத்தியை கணக்கு பண்ணி தான் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் எல்லா விஷயம் என்ன சொல்லுவேன், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுப்பேன்.
ஏன்னா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா துல்லியமா வரும் தசாபதியை பார்த்துக்கிட்டு. இப்ப இந்த கடகத்துக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாரு சுக்கிரபகவானா? யாருங்க? சுகபோகத்துக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதன் உல்லாசமா வாழணுமா, நல்ல ஒரு அனுகூலமா இருக்கணுமா, எல்லாரும் அதிபதி சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் இல்லாம எதுவுமே உல்லாசமா வாழ முடியாது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். இதுலயுமே பாருங்க, ஆசை இல்லாத மனிதனே யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். நம்முடைய ஆசையில இளமை, இளமையான தோற்றம் இருக்கும். சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை அவர்கிட்ட அந்த முகபாவனை இருக்கும். இவருடைய பேச்சுத்தன்மை ஒரு இதுல பிடிக்கும், அந்த அளவுக்கு பேசுவார். சுக்கிர பகவான் நல்ல ஒரு அனுகூலமா இருந்துட்டாள். இதுலயுமே பாருங்க, ஒரு கலையை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பண்ணக்கூடிய நபர்கள், அதுவும் கடகராசிக்காரர் நிறைய பேர் ரசிப்பாங்க கலையை. அந்த கலைக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு சுக்கிரன் யாரு? ஏன் நீங்க கலையை ரசிப்பீங்க சொல்லுங்க? உங்களுக்கு சுக்கிரன் தான் சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். நல்லா பாருங்க, நீங்க சுகபோகமா நல்லா இருக்கணுமா, சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அடுத்து வருமானம் பயங்கரமா இன்கம் வரணுமா, இதுக்காரு அதிபதி சுக்கிர பகவான் தான். இவர் நல்லா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து எட்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல பாக்யஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் ஒரே பாவத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல குரு பகவான். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் பத்தாம் பாவத்துக்கு திக்பலமாக போறாரு. எப்ப? கரெக்டா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரெண்டு கிரகம் தான் சேஞ்ச் ஆகுது. கொஞ்சம் புதன் வக்கிரமாகிறாரு பாத்துக்கோங்க. எப்ப தெரியுங்களா? கரெக்டா ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி. மத்த எல்லா கிரகமும் அதே ஒரு பொசிஷன்ல இருக்குது. அப்ப இனிமே என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு பாத்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு பலனை கொடுக்குறாரு. ஒன்பதாம் இடத்துல இவ்வளவு கிரகம் இருந்தா என்ன பண்ணும்? பயங்கரமா இருக்கும். நல்லா பாத்துக்குங்க. யாருக்குமே ஒன்னு ஐந்து ஒன்பதுல திரிகோண ஸ்தானத்துல போய் சுக்கிரன் போய் ஏறாருன்னா இங்க திரிகோணத்துல நல்ல பலனை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அஷ்டம சனியே தாக்கத்தை குறைச்சு விடுவார். சுக்கிரன் அள்ளி யோகத்தை தூக்கி கரெக்டா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. சொல்ல திடீர் யோகம்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் வரும். ஏன்னா நிறைய பேர் கடகராசிக்கு நிறைய பிரச்சனைங்க. சனியும் குருவும் யாருக்கெல்லாம் நல்லா இல்லையோ, ஒண்ணும் வேலையில பிரச்சனையா இல்ல மனைவி கிட்ட பிரச்சனையா, ரெண்டுல ஏதாச்சும் கேட்டு பாருங்க. கணவர் குடும்பத்துல பிரச்சனை கேட்டு பாருங்க, ஆமா பாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, கணவருடைய உடல்ல பிரச்சனை இல்ல மனைவியோட உடல்ல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் எல்லாமே ஒரு மந்தமான தன்மை. ஒரு சில பேருக்குலாம் கொடுத்துருக்காரு, எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை.
உத்தியோகத்துல ஒரு சின்ன தடை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, தந்தையோட உடல்ல பிரச்சனை, தாயோட உடல்ல பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பார்த்தாங்க. கேட்டு பாருங்க, கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருக்கணும், வந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இனிமே வருமா? இனிமே வராது. நீ எதிர்பார்த்த எல்லாமே இனிமே நீங்க டாப்பான ஒரு பொசிஷன்ல வருவீங்க பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியான பயிற்சி தான் உங்களுக்கு வருது. நிறைய பேர் இதை பயன்படுத்திக்கிறது நல்லது. எது வந்தாலும் சரி, இனிமே ஜெயிக்கக்கூடிய டைமிங் வருது பாருங்க உங்களுக்கு. உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்க பக்கம் தேடி வரும். இனிமே எது வந்தாலும் சரி, இனிமே எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய டைமிங் வருது பாத்துக்கோங்க. இந்த சுக்கிர பகவான் வந்து எல்லாமே யோகத்தை கொடுத்துருவாரு. என்ன நினைச்சாலும் சரி, இனிமே எது தொட்டாலும் உங்களுக்கு யோகமா தான் வந்து அமையும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா இதுக்கு முன்னாடி இழந்ததை இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சியை எடுப்பீங்க. என்னுடைய முதல் பலன், ரெண்டாம் வீட்டு அதிபதி திக்பலமாக போறாரு. எப்ப? கரெக்டா பங்குனி மா கரெக்டா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி ஒன்பதாம் பாவத்துல இருக்காரு. அப்ப இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு வந்துருச்சு, அது மூலமா லாபம் வருது. இப்ப இடத்த வாங்குறது, பூமியை வாங்குறது, இந்த யோகம் ஃபர்ஸ்ட். இந்த யோகம் என் தேடி வரும், நீங்க தேடி போகணும், உங்களை தேடி அமைச்சு கொடுக்க போறாரு இந்த சுக்கிர பகவானை கிரக பேச்சுல பாத்துக்குங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துல, பூர்வீக இடத்துல வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எது இருந்தாலும் சரி சரி பண்ணி கொடுத்துருவாரு. இடத்து சம்பந்தமா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப பண்ணுங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில சனி பகவான் மட்டும் நல்லா ஜாதகத்துல அமைப்புல இருந்துட்டாரு, இப்ப தொழில பண்ணி பாருங்க, நல்ல லாபம் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஒரு சில மந்தமான தன்மை தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. எதிர்பாராத கண்டத்தையும் கொடுப்பாரு, தடையும் கொடுப்பாரு. சனி பகவான் கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஜாதக அமைப்புல சனி நல்லா இருந்தா அப்ப தொழிலை தூக்கி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, திடீர் யோகம் கிடைச்சிரும். அப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர் இனிமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா லாபஸ்தான அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமாகிறாரு, ரெண்டாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து வேற இருக்காரு. அப்ப தொழில் மூலமாக நான் லாபத்தை கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்ப கரெக்டா இப்ப மூவ் பண்ணலாமா? கரெக்டா இப்ப மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஆனா அஷ்டம சனி தான் நடக்கும். ஆனா இப்ப தொழில்ல உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரு. அப்ப ஜாதக தசாபதி நல்லா இருந்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி பட்டையை கிளப்புவாங்க. கல்வினா எதிர்பார்த்ததை விட பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குவார் கல்வியில. படிப்பு கல்வி நான் தடை பண்ணல, நான் நிறைய நல்ல விஷயத்த கொடுக்குறேங்கிறாரு. சுக்கிரபகவான் என்ன சொல்றாரு? நல்ல விஷயத்த நான் கொடுக்குறேன், படிப்பு கல்வியை தடை பண்ணாம தாமதம் பண்ணாம கல்வியில நல்ல ஞான அறிவை கொடுக்குறேங்கிறாரு. ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதி பதினோராம் வீட்டு அதிபதி உச்சமான என்ன ஆகும்? படிப்புகள் டாப் ஆவாங்க. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இங்கே படிக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், நல்ல மார்க் எடுப்பாங்க பாருங்க. இப்ப படிப்பு கல்வியில அங்கேயே படிச்சா அங்கேயே வேலை, வெளிநாட்டில் படிக்கணும், அங்கேயே வேலை கிடைக்கும் சில பேருக்கு. அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தாராளமா எழுதுங்க. ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட் இப்போ உங்களுக்கு அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகளும் கிடைக்கும் மாணவ மாணவிகளுக்கு, அரசாங்க வேலையும் கிடைக்கும். இது ரெண்டுமே சக்சஸ் என்னை பொறுத்தவரை. அரசியல்வாதி யாரெல்லாம் கடகராசியில இருக்கீங்க அவங்களுக்கும் சொல்றேன், இந்த வாழ்க்கை சூப்பராக. அரசாங்க வேலை பார்க்கறவங்களாம் ப்ரமோஷன் கிடைச்சிரும். அரசியல்வாதிகள் நிறைய எதிர்பார்த்த ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். சொந்த காலில் நிக்க போறீங்க கடகராசி என்பர்கள். அப்ப எப்படி இருக்கும் இப்ப மக்களுடைய தொடர்பு? பயங்கரமா எதிர்பார்ப்பு பயங்கரமா இருக்கும் அரசியல்வாதிக்கெல்லாம். இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. திருமணம் தான் அதை விட சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் பாத்தீங்களா, அந்த பிரச்சனையுமே இருக்காது. சுக்கிரன் தான் பதினொன்னு கூடிய வரை உச்சமாகறாரு ஒன்பதாம் பாதத்துல இருந்து. நேரா அவர் மூணாம் பாதத்தை பாக்குறாரு. திருமணத்தை ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். நீ பொண்ணை பாரு, பக்கத்திலே போய் மாப்பிள்ளை பாரு, பொண்ணை பாரு, நான் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லுவாரு சுக்கிர பகவான். அப்ப நிறைய பேருக்கு திருமணமும் கைகூடி வரும். முதல் திருமணம், இரண்டாவது ரெண்டுமே சக்சஸ். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். தடையிலே கிடையாது. குழந்தை பாக்கியம்னா தடையே சொல்ல மாட்டேன், சூப்பரா அழகான குழந்தை கிடைக்கும் இப்ப இந்த டைம்ல. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் போகக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், வெளிநாடு வெளியூர் யோகம் கடகராசி என்பவர்களுக்குலாம் சூப்பரா இருக்கு டைமிங். தடை இல்லாம இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. தடை தாமதம் இல்லாம வெளிநாடு வெளியூர்னா நீங்க நிறைய பேர் போகக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்க போறார். உத்தியோகங்கள் ஃபர்ஸ்ட் உத்தியோகத்துல தான் நான் ஃபர்ஸ்ட் தான் பிரச்சனையே சொன்னேன். நிறைய பேருக்கு நிறைய தடைகள் உத்தியோகத்துல எதிர்பார்த்த அளவுக்கு உத்தியமே போயிருச்சு, பறி போயிருச்சு. நிறைய பேருக்கு நல்லா வேலை பார்த்துக்கிட்டே இருந்தப்ப திடீர்னு வேலையை விட்டு சம்மந்தம் இல்லாம நிப்பாட்டி இருப்பாங்க. இந்த சம்மந்தம் இல்லாம வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த பிரச்சனை இப்போ ஒரு முடிவு சொல்லுவார் சுக்கிர பகவானே. எங்களை வேலை உத்தியோகம் உள்ள கிரகம் குரு பகவான், அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், அந்த அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் உச்சமாகிறார் ஒன்பதாம் இடத்துல. அப்ப வேலை உத்தியோகத்தை சூப்பரா இப்ப கரெக்டா மூவ் பண்ணி அமைச்சு கொடுப்பார். நீங்க வேலையை விடுறீங்க பாத்தீங்களா, அந்த வேலையை விட டாப்பான வேலை கிடைக்கும் பாருங்க. இப்ப இதையும் தாண்டி புதுசா வேலை தரக்கூடிய நபர்கள் எல்லாமே வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். தனியார் நிறுவனத்துல பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷனும் இப்ப தேடி வரும். நீங்க எதுவும் தேடி போவானா, எதிர்பாராத ஒரு யோகம் உங்களுக்கு மாறு. நான் சொன்னதான் மார்ச் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிர பெயர்ச்சியில இருக்குது, எடுத்துக்குங்க, அவ்வளவுதான். தாய் மாமா உறவு, வீடு, இடம், பூமி எல்லாமே உங்களுக்கு சிறப்பான டைமிங். சொல்லி வச்சு அடிக்கலாம், நான் தாண்டா ராஜான்னு. அப்ப என்னை பொறுத்தவரை நான் கெட்ட போல இங்க சொல்றாப்புல இல்ல. சொந்த தொழில்னா சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. இன்னுமே லாபத்தை கொடுப்பாரு பாருங்க. இப்ப எதிர்காலம் எல்லாமே எப்படி இருக்கும்? மெயினா பெண்களுக்கு பெண்களுக்கு ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் உள்ள நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சுக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் கடகராசி மூலம் மிகப்பெரிய லாபம் வரப்போகுது.
வீடு, இடம், பூமி மூலமா நிறைய லாபம். ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். அதை விட கமிஷன் பிசினஸ் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த விட கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். இங்க வாழ்க்கையிலே எதிர்பார்க்க முடியாது அந்த அளவுக்கு லாபத்தை கொடுத்துருவாரு. பாத்துக்கோங்க, கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபம் வரும். ஷேர் மார்க்கெட்டிங்னா பட்டையை கிளப்பலாம். அதை விட நம்மகிட்ட ஜாதகம் நிறைய கேட்கற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம், எதிர்பாராத யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த அதை விட டாப்பான யோகம் இருக்கும் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம். ஏன்னா சுக்கிரன் பதினொன்னு கூடி வரை உச்சமாகும் போது அங்க யோகங்கள் தேடி வரும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து சுக்கிர புத்தியோ இல்ல சுக்கிர தசை நடந்து இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து கரெக்டா மூவ் பண்ணாம கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். தசா புத்தி நல்லா இருக்கணும். திடீர் யோகம்னா எட்டாம் பாவம் தான். அஞ்சு கூட எட்டுல போய் செவ்வாய் நிக்கிறார். அதனால இங்க திடீர் யோகம் இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அப்ப இந்த யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் தான். இதுலயுமே பொறுமையான நட்சத்திரம், நல்லா அமைதியான குணம் இருக்கும். இதுலயுமே அனுசரிச்சு போவார். இவர் மாதிரி சொல்லுவாங்களே, இந்த மனுஷன் நல்ல மனுஷன் ஐயா, எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாரு, நல்ல ஒரு குணம் இருக்கு, நல்ல சிந்தனையா அப்படிம்பாங்கல்ல, அந்த குணம் அப்படியே புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தரை பார்த்தவொன்னே கையெடுத்து கும்பிடக்கூடிய குணம், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை யார்கிட்ட புனர்பூச நட்சத்திரம் தான். தன்னுடைய குடும்பத்து மேல வேலை, உத்தியோகம், வருமான, லாபம், இவர் தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து கொண்டு போவார். புனர்பூசல பிறந்துட்டா கண்டிப்பா உங்க பிறவி எடுத்ததே தாய் தந்தை குடும்பத்தை மாதிரி இவங்க தான் எடுத்து எல்லாமே பாக்குறப்ப வந்துடும். இப்ப எடுத்தோம்னா என்ன சொல்லுவீங்கன்னா, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. நினைச்ச வேலையை பார்ப்பீங்க. ஏன்னா குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய காலில் நிக்கிறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். யாருக்குன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு தந்தையோட சொத்து, தாயுடைய சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். நல்லா பாத்துக்கோங்க. இடத்துல உள்ள பிரச்சனை, பூமியில உள்ள பிரச்சனை சரி பண்ணி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை கல்வியில நிறைய மதிப்பெண் எடுக்கிறதே இந்த நட்சத்திரக்காரர் தான். சூப்பரா இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சி. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், டீச்சிங் லைன், நான் சொன்னல வட்டி தொழில், நகைக்கடை, டீச்சிங் லைன், கல்வி நிறுவனம், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறாரு. புனர்பூசல பிறந்தவங்களுக்கு நல்ல லைஃப் சூப்பரா இருக்கும். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க, இதுலயுமே குடும்பம், ஃபேமிலி நிறைய சிந்திப்பாங்க. கடுமையான உழைப்பாளி இவங்க. இவங்க கடுமையான உழைப்பாளி, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பாங்க. ஆனா அஷ்டம சனி இவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டு போச்சு. சில பேருக்கு சனி பகவான் சரியில்லைன்னா பைத்தியம் பிடிக்காததான் ஒண்ணு குறை. நிறைய பிரச்சனை, போட்டி, கலகம், ஏதாச்சும் ரொம்ப உலக பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழல. இப்ப வாழ்வாங்க நிம்மதியான வாழ்க்கை. என்னை பொறுத்த வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துருவாரு.
அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எதிர்பார்த்த எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுத்துருவாரு. திருமண பிரச்சனை சரியாகும். பெண்ணால பிரச்சனை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. பெண்ணால ஆணால இவங்கள பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப எல்லாமே ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க, உங்களை தேடி வரும். அடுத்து ஆயில் நட்சத்திரம் சொல்லவே வேண்டாம். பயங்கரமான புத்திசாலி, டேலண்டான குணம் இருக்கும். நல்ல ஒரு கற்பனை சிந்தனை, உங்க மாதிரி யாரும் பேச முடியாது, அந்த அளவுக்கு பேச்சுத்தன்மை பயங்கரமா இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிப்பாங்க. ஐடிஐ ஃபீல்டு, கல்வி சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ப்ரெஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கலை சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், டீச்சிங் லைன் எல்லாமே பாருங்க. இந்த ஆசிரியர்லாம் இதெல்லாம் தான் இருப்பாங்க. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. இப்ப கொடுப்பார் பாருங்க லாபத்தை உங்களுக்கு. வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதும் மாணவர்கள் அரசாங்க வேலை கிடைச்சிரும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றமா கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தைகள் குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். உடம்பு பிரச்சனை சரியாகும். இப்ப எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா தான் வருது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.